படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான். நாமெல்லாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டுக்கிட்டு தெரியும்.
ஒரு விவசாயினா ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆள் வந்து ஞாபகம் வரணும். அப்படி வந்ததுன்னா விவசாயம் நம்ம கிட்ட திரும்பி வந்துருச்சுன்னு அர்த்தம்.
உழைப்பாளி இல்லாத நாடுதான்.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
ஹாய் மக்களே, welcome back to my channel. நான் உங்கள் டிடிஎஸ் சாய் பேசுகிறேன். மக்களே, என்னடா ஏதோ ஒரு ரெண்டு வாழை மரத்தை காட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன போகிறோம்னா, இப்படி இருக்க இடத்த தான் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இந்த வாழை மரத்தை வந்து அங்கே வாழை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்தளவு வந்து நம்ம வளர்க்க போகிறோம். அதுதான் இன்றைக்கி நம்ம வந்து செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வாங்க இந்த வாழை மரத்தை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? சரி, நான் வீடியோ எடுக்கிறேன், ஹெல்ப்புக்கு என் தம்பியை கூப்பிடுவான். சின்னவரே, அந்த கத்தி எடு, இந்த எக்ஸா இருக்குல்ல அதெல்லாம் வெட்டி விட்டுரு. மக்களே, இவன் தான் என் தம்பி. என் பேர் வந்து கருணாமூர்த்தி, லெவல்த்து படிக்கிறான். அதே மாதிரி அந்த இந்தியை வெட்டி விடு, எச்சா இருக்குல்ல அதெல்லாம் வெட்டி விடு. இருங்க, உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இது பெரிய வாழை மரம் வச்சுருந்தோம் மக்களே. அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஆடி மாதம் உங்களுக்கு தெரியும், காற்றடிச்சு அந்த மரம் எல்லாமே அப்படியே சாஞ்சிடுச்சு. அதனால தான் இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு அதுலேருந்து இந்த இப்போ புதுசாக மரம்லாம் முளைச்சிட்ருக்கு. இதைத்தான் நம்ம வளர்க்க போகிறோம். இதையும் வெட்டி விட்டுரு. மக்களே, இப்போ தான் நம்ம சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடயே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க மக்களே. ஏன் சவுண்டு வருதுன்னா அங்கே உங்களுக்கு தெரியுதா, ஏசி ஓடிட்டுருக்கு, அதனால தான் நான் கொஞ்சம் சவுண்டாகவே லவுடாகவே பேசுகிறேன் மக்களே, உங்களுக்கு கேட்குற மாதிரி சவுண்டாகவே பேசுகிறேன். நல்லா வெட்டி விடுச்சு. அந்த செ செத்தெல்லாம் எடுத்து ஓரம் போட்டுரு. இந்த இடம் இப்போ பார்த்துக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தியா, இந்த இடத்த இன்னும் இப்போ நல்லா ஃபுல்லாக சுத்தம் பண்ணிவிட்டு நான் பாருங்கள், வீடியோவில் ஃபுல்லாக காட்டுறேன், ஃபுல்லாக பாருங்கள் எப்படி சுத்தம் பண்ணுறோம் எப்படிலாம் பண்ணுறோன்னு. இந்த மரம் வந்து என்ன கன்றுன்னு தெரியல மக்களே, என்ன ரகம்னு தெரியல, பூவம்பழமா இல்லை வேறு எதாவது என்னன்னு தெரியல. தாறு வச்சாதான் தெரியும் நமக்கு என்ன பழம்னு. சரி ஓகே மக்களே, இருங்க. இந்த தண்டை பாருங்களேன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்ணே. மேலே இருக்க மரம்லாம் வந்து அழுகிருச்சு, ஆனால் இங்கே இருக்கிறது வந்து ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மக்களே. இந்த மேலே அது ஃபுல்லாக அழுகிருச்சு மக்களே, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கீழே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சைடு எல்லாமே அழுகிருச்சு.
பாருங்க மக்களே, அங்கங்கே நிறையா குப்பையும் அப்படியே நிறையா இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அறுத்து விட்றோம். இது ஃபுல்லாக வெட்டி தோண்டி எடுக்கலாம் மக்களே. கீழே வந்து தோண்டலாம், ஆனால் தோண்டுறதுக்கான எக்யூப்மெண்ட் வந்து நம்மள்ட்ட எதுவும் கிடையாது. இந்த சைடு ஃபுல்லாக இது பண்ணி விட சொன்னோம், சுத்தம் பண்ணி விடு. இந்த கல் அதெல்லாம் தூசி துப்பையெல்லாம் எல்லாம் ஓரமாக போட்டு அந்த மம்முட்டியோட இது மட்டும் இருந்துச்சுல, அதை மட்டும் எடு. ரெண்டு கன்று வளர்ந்துட்டு இருக்கு மக்களே. அங்கே ஒரு சின்ன கன்று ஒன்று வளர்ந்துட்டு இருக்கு. இந்த சைடில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த இடையில இருக்கு பாருங்க, இங்கே ஒரு கன்று இருக்குது. அங்கே ஒரு மாமரம் ஒன்று வளர்ந்துட்டு இருக்கு மக்களே. இது அதனால் அந்த குழி படுத்துட்டு அந்த மம்முட்டி வச்சு இது பண்ணி விடு மக்களே. நம்மக்கிட்ட அந்த மம்முட்டியில் அந்த இது மட்டும்தான் இருக்குது. அதை வச்சு ஒரு ஒரு ஆழப்படுத்திக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல தண்ணி தேங்கணும்ல, அதுக்காக. சுற்றிக்கும் ஃபுல்லாக தண்ணி தெரிஞ்சு விடு. இங்கே இங்கே பாரு, இவன் தான் என் மக்களே, என் தம்பி. உங்களுக்கு இருட்டாக இருக்கனால கொஞ்சம் வெளிச்சம் தெரியலன்னு நினைக்கிறேன். அங்கேயும் குழி பிடிச்சி விடு. ஆ, அந்த சைடு அந்த சைடு. ஆ, இந்த செடியெல்லாம் பிடிங்க, எக்ஸ்ட்ரா இருக்கு பாரு. இந்த செடியெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் எடுத்துரு. அதெல்லாம் களை தான், அதெல்லாம் எடுத்து. ஆ, தர்பூசணி செடியா அது? இந்த பாருங்க மக்களே, தர்பூசணி செடியாமா. நான் செடியை கவனிக்கல, வேறு செடின்னு நினச்சேன். தர்பூசணி செடியாமா அது. என்ன குழி பறிச்சு, ஒட்டி குழி பறிச்சுன்னு வர. ஆ, அதை அப்படியே பள்ளமாக்கி விடு. சரி இருங்க மக்களே, நம்ம போய் தண்ணி மூண்டு வருவோம். நம்ம போய் தண்ணி மூண்டு வருவோம். நீ குழி பறிச்சுல? ஆ, கரெக்டாக அந்த இடத்து. ஆ, அந்த சைடு குழி பறி. இன்னும் கொஞ்சம் ஆழமாக. இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாழை கன்றுன்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன கன்று தெரியல சரியா. இது ரொம்ப பெரிய மரம் மரம் இருந்துச்சு மக்களே. அங்கே இருக்கு பாருங்க, அந்த மரம் மாதிரி இருந்துச்சு. காற்று அடித்து அந்த ரெண்டு பெரிய மரமும் கீழே விழுந்துருச்சு. அதனாலலாம் சரி அதை அப்படியே விட்டுட்டோம். பாதியோட வெட்டிட்டு அப்படியே மக்கி அழுவி அப்படியே உரமாக விட்டுன்னு சொல்லி விட்டுட்டோம். அதுலேருந்து இப்போ புதுசாக அந்த மூணு கன்றும் முளைச்சிருக்கு.
நம்மள்ட்ட கடப்பாறையில் இருக்கிறத வச்சு தான் தோண்டிகிட்டு இருக்கோம். எங்கே மண்புழு காமி பார்த்தீங்களா? மண்புழு விவசாயிகளின் நண்பன். இந்த இடத்துல பாரு, அவரை செடியா? அவரை செடியெல்லாம் பிடிங்காச்சு மக்களே. நம்ம வந்து ரெண்டு மூணு செடியை வந்து பிடிங்கிட்டோம்மா. என்ன செடியை நம்ம கவனிக்கலை. தர்பூசணி செடியை மட்டும்தான் என் தம்பி கண்டுபிடிச்சி சொன்னான். இங்கே இருக்க பாருங்க அந்த தர்பூசணி செடி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இதுதான் மக்களே வேலை. ஊருக்கு போயிட்டு இந்த செடியெல்லாம் வந்து வெட்டி தண்ணி விட போகிறோம். இங்கே பார்த்தீங்களா, அதுக்காக கூட ஒரு பக்கெட்டில் ஃபுல்லாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி விட்றதுக்காக. போதும் தானே? இந்த இடத்துல மேடாக இருக்குது, இங்கே தண்ணி நிற்காது. ஆ அங்கே தண்ணி. ஓகே ஓகே போதும்னு நினைக்கிறேன். ஆ ஓகே, தண்ணி ஊற்றிரு. தண்ணி தூக்கு, தண்ணி தூக்கு. ஆ மக்களே, என் தம்பி தண்ணி ஊற்ற போகிறான் செடிக்கு. போதுமா தண்ணி? இன்னும் கொஞ்சம் ஊற்றலாமா? இதுக்கு எந்த உரமே போடுறதில்ல மக்களே. வீட்டில் வர அந்த வேஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா காய்கறிகள், இது அதை மட்டும்தான் போட்டு நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும் வந்து ஊற்றுவா. தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் ஊற்று. இது பழம் பழுக்கிறோம், அதை வந்து நம்ம சாப்பிட்றோம். அது ஒரு பிளாக்காக நான் கண்டிப்பாக போடுறேன். ஓகே மக்களே, சண்டே வேலையை வந்து எப்படியோ ஒரு வேலையை வந்து சிறப்பு பண்ணியாச்சு. இந்த சைடு இருக்குது பார்த்தியா, இதெல்லாம் எடுத்து குப்பையெல்லாம் எடுத்து ஓரமாக போட்டுரு, அங்கிட்டு போட்டுரு. யாரும் என்ன கமெண்டில் வந்து திட்டாதீங்க, சின்ன பையன் இதெல்லாம் வந்துடுங்க. எனக்கு அப்புறம் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால செம்ம வெயில் மக்களே இன்றைக்கி. அப்பா மண்டையை போட்டு புழக்க புழ புழ புழன்னு புழக்குது மக்களே. இங்கே பாருங்க, திடீர்னு நம்ம மே மேகத்துக்கு என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு மழை பெய்யுது. இங்கிட்டு வெயில் அடிக்குது, இங்கிட்டு மழை பெய்யுது. என்ன கிளைமேட்டுன்னு தான் நமக்கு சரி வர தெரியல. தூத்து தூருது மக்களே. இங்கே பாருங்க, மேலே கிளைமேட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது இந்த சைடா, அப்படியே இந்த சைடு பாருங்க எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. இங்கே மட்டும் மேலே கருப்பாக இருக்குது. மழை வரும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக லைட்டாக தூருது. இங்கே பார்த்தீங்களா, நம்ம குட்டியோட நம்ம வீட்டோட மெயின் வந்து இவர் தான், சாரி இவங்க தான்.
மக்களே, இவங்க தான் நம்ம வீட்டு செல்லம் பட்டு எல்லாமே இவங்க தான். நம்ம கறி மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம்னா மக்களே இவங்ககிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. சும்மா அங்கேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி நல்லா மோப்பம் முடிச்சு மியா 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 மியான்னு கத்திட்டு வந்துடும். மக்களே, இதுதான் எங்கள் வீட்டு செல்ல பிராணி. பேர் வந்து நாங்கள் வந்து பூனைக்குட்டின்னே வச்சுருக்கோம். இதோட பேர் வந்து பூனைக்குட்டி. பூனைக்குட்டி அப்படின்னு கூப்பிட்டா தான் திரும்பும். இங்கே பாரு பூனைக்குட்டி, இங்கே பாரு, இங்கே பாரு, ஏ இங்கே பாரு, இங்கே பாரு, எங்கே டாடா சொல்லு எல்லாத்துக்கும். பார்த்தீங்களா, என் தம்பி அங்கே ஜா கஷ்டப்பட்டு தோண்டிட்டு இருக்கிறான். இந்த பூனைக்குட்டி பார்த்தீங்களா, அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு இருக்குது. இங்கே வா வா பட்டு பட்டு பூனைக்குட்டி வா வா வா. சரியான வாழு மக்களே. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு கூட்டி வந்துடுது அப்பப்போ. மக்களே மக்களே மழை வந்துருச்சு. இங்கே பாருங்க. ஐயோ உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இருங்க இருங்க உங்களுக்கு தூத்துறதை காட்டுறேன். என்ன திடீர்னு மழை பெய்யுது. இங்கே பாருங்க, என் தம்பி மேலே விழுது பார்த்தீங்களா? ஐயோ நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதெல்லாம் பரவாயில்ல மக்களே. இப்போ நம்ம பார்த்து கட்டிட்டோம். மழை பெஞ்சா தண்ணி அதில் தேங்கும். பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு நல்ல விஷயம்னு. இந்த பூனைக்குட்டி எங்கேயோ என்னமோ மோப்பம் முடிச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பூனை எலியே பிடிக்க மாட்டேங்குது மக்களே. எலி பிடிக்கிறதுக்காக தான் வளர்க்குறோம், ஆனால் எலி பிடிக்க மாட்டேங்குது மக்களே. இங்கே மட்டும்தான் மழை பெய்யுதா என்னன்னு தெரியல. மழை அங்கே பாருங்க பேஞ்சிருக்கும். உங்களுக்கு மழை பெய்யுது தெரியுதா? சுட்டு சுட்டாக விழுந்துருக்கு பாருங்க எல்லாம். இப்போ தான் மக்களே வெயில் போட்டு வாட்டி வதைக்குதுன்னு சொன்னேன். சொன்ன அடுத்த நிமிஷமே அப்படியே வந்து இந்த இடம் மட்டும் கருப்பாயிடுச்சு. இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குது. என்ன தான் கிளைமேட் ஒன்றும் நம்மளால் வந்து யூகிக்க முடியல மக்களே. மக்களே இங்கே பாருங்க, என் தம்பி வந்து பூனை குட்டியை பிடிச்சிட்டான்.
வாங்க வாங்க வாங்க.
குட்டிமா பட்டு
அனல் அனல்.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. விட்டு விட்டு பால் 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 சோறு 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 சோறு. சரி ஓகே மக்களே, மழை வேறு பெய்யுது. நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக சந்திப்போம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு யாராச்சும் வரீங்கன்னா, புதுசாக வரீங்கன்னா, நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே மக்களே, பாய் சொல்கிறேன். பாய். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மியாவ் மியாவ்.